Praise the Lord. ஒபதியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரம் 18வது வசனம். யாக்கோபு வம்சத்தார் அக்கினியும் யோசேப்பு வம்சத்தார் அக்கினி ஜுவாலையுமாய் இருப்பார்கள். இதில் 17 வசனம் சொல்லுகிறது, சியோன் பர்வதத்திலே தப்பியிருப்பார் உண்டு, அவர்கள் பரிசுத்தமாக இருப்பார்கள். யாக்கோபின் வம்சத்தார் தங்களுடைய சுதந்திரங்களை சுதந்திரத்துக் கொள்வார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு வம்சம் என்று சொன்னால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்று தான் நாம் சொல்லுகிறோம். ஆபிரகாமுடைய பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருந்திருந்தாலும் ஈசாக்கு தான் சுதந்திரம் வந்தது. ஈசாக்குக்கு ஏசா, யாக்கோபு என்று ஒரு கூட்டம் இருந்தாலும் யாக்கோபு என்று தான் வந்தது. யாக்கோபுக்கு என்று பல கூட்டங்கள் இருந்தாலும் அதிலிருந்து ஒரு கூட்டத்தை தான் கர்த்தர் செப்பரேட் பண்ணி அதில் யூதா மூலமாக கர்த்தர் அந்த ஜென்ரேஷன் மூலமாக தான் வந்தார். எனக்கு பிரியமானவர்களே, சியோன் பர்வதத்திலே தப்பி இருப்பார் உண்டு, அவர்கள் பரிசுத்தமாக இருப்பார்கள். உங்கள் குடும்பத்தில் யார் கர்த்தருக்கு பயந்து உண்மையாக உத்தமமாக பரிசுத்தமாக இருக்கிறார்களோ அந்த ஜென்ரேஷன்ஸ் மூலமாக தான் பரிசுத்தம் உண்டாக்கிட்டே வரும். உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் சரி, யார் கர்த்தருக்கு பயப்படுகிறார்கள், யார் கர்த்தருக்காக ஓடுகிறார்கள், ஆண்டவருடைய நாமத்துக்காக பிரயாசப்படுகிறார்கள், அவர்கள் மூலமாக ஒரு சந்ததி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அந்த ஜென்ரேஷனில் யார் கர்த்தருக்கு பயப்படுகிறார்களோ அதில் அப்படியே ஒன்று ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த கூட்டத்துக்கு கர்த்தர் சொல்கிறாரு, யாக்கோபு வம்சத்தார் அக்கினியும் யோசேப்பு வம்சத்தார் அக்கினி ஜுவாலையுமாய் இருப்பார்கள். அப்போ இன்றைய தினத்தில் கர்த்தருடைய நாமத்திற்காக பரிசுத்தமாக இருக்கிற ஒரு கூட்டம் தான் கர்த்தருக்கு வேண்டுமே தவிர, அவருடைய நாமத்தை சொல்லுகிறதோ ஜெபிக்கிறதோ பாடுகிறதோ ஆராதனை செய்வதோ, எல்லோரும் ஜெபிக்கிறார்கள், எல்லோரும் துதிக்கிறார்கள், இயேசு ஆண்டவர் தான் நமக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, இயேசு தெய்வம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இரட்சகர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் இப்படியும் சொல்லுவாங்க, இயேசு இரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே, அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் நடக்குமே, எல்லாம் கிடைக்குமே, இயேசு இரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே, அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் நடக்குமே, எல்லாம் கிடைக்குமே. இயேசப்பை பற்றி யார் வேணால் என்ன வேணால் சொல்லலாம். எனக்கு பிரியமானவர்களே, அந்த பரிசுத்தமாக இருக்கிற ஒரு கூட்டம் தான் அக்கினி சுழலாக அக்கினியாக வலம் வரும். அந்த ஆண்டவருக்காக ஷைன் பண்ணுகிற ஒரு கூட்டமாக அந்த ஜென்ரேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நாளில் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தத்தில் நாம் இன்னும் வளரணும். நேற்று பரிசுத்தமாக இருந்தோம், இன்றைக்கி பரிசுத்தமாக இருக்கிறோம், நாளைக்கு பரிசுத்தமாக இருக்கணும். அதுக்கு என்னவோ அதை தான் நம்ம செய்யணும். அதோடைய பிளானிங்கில் தான் நம்ம ஓடணும். இன்றைக்கி ஜெபிக்கிறது, துதிக்கிறது, பாடுறது, ஆராதனை செய்தெல்லாம் பரிசுத்தம் என்று சொன்னால், யோனா எரேமியா, எசேக்கியேல், தானியேல், ஓசியா, யோவேல், மோசே, எத்தனை பரிசுத்தவான்கள். ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்லுகிறேன், சின்ன விஷயத்தை கூட இடராமல் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நமக்கு அறிவில்லாத நாட்களில், தெளிவில்லாத நாட்களில் இஷ்டம் போல ஓடிக்கிட்டு இருந்தோம். தேவனுடைய அன்புக்காக ஓடுகிற நேரம் அது. பரிசுத்தமாக இருந்தால் உங்களுடைய குடும்பம் அக்கினி ஜுவாலையாக இருக்கும், அக்கினியாக இருக்கும். பரிசுத்தமாய் யார் இருக்கிறார்களோ உங்கள் குடும்பத்தில் யாருக்குள்ளோ அவங்களுக்கு தான் அந்த ஆசீர்வாதம் வரும். சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ தேவன் விரும்புகிற பாத்திரமாக உங்கள் பாத்திரம் இருக்க வேண்டும். சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரமாக, பரிசுத்தமாக இருக்கிற பாத்திரமாக உங்கள் பாத்திரம் இருக்க வேண்டும். தேவனுடைய பார்வைக்கு நேராக உங்கள் பாத்திரம் சுத்திகரிக்கப்பட்டிருந்துச்சுன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாய் கடந்து வரும். ஜெபிக்கலாமா? யாக்கோபு வம்சத்தார் அக்கினியாகவும் யோசேப்பு வம்சத்தார் அக்கினி ஜுவாலாக இருக்கும் என்று சொன்னீங்களாப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். உங்கள் அன்பு பிரசன்னம் கூட இருந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் உமக்கு பயப்படுகிற பயம் நிறைவாய் கடந்து வரட்டும் ஆண்டவரே. அக்கினி போட வந்தவரே அக்கினி போடும் ஐயா, அக்கினி போட வந்தவரே அக்கினி போடும் ஐயா, மாம்சமான யாவர் மேலும், மாம்சமான யாவர் மேலும் அக்கினி போடும் ஐயா, என்னில் பற்றி எரியட்டுமோ இன்னும் பற்றி எரியட்டும், ஆமென் ஆமென். என்னில் பற்றி எரியட்டுமோ இன்னும் பற்றி எரியட்டும். அக்கினியாக வளவர ஆண்டவர் உதவி செய்வீராக. நாங்கள் எல்லோரும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் எப்போதும் பலிபீடத்தின் மேல் அக்கினி எரிந்து கொண்டிருக்க வேண்டும். அது ஒருபோதும் அவிந்து போகலாகுது என்ற வார்த்தையின் பிரகாரமாய் நாங்கள் எப்போதும் உமக்கு முன்பாக சாட்சியாக பரிசுத்தமாக வாழ இரக்கம் செய்யும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.